ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம் என்னோடய ஸ்டைலில். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, தயிர் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இதை போட்டு மேரினேட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே மேரினேட் பண்ணிடுவோம். ஓகே, இது அப்படியே ஊறட்டும். ஹாஃப் அன் ஹவர் கழித்து எடுத்துக்குவோம். இப்போது நெய்யும் எண்ணெயும் சூடாகட்டும். இப்போது ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அன்னாசி பூ எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இலை சேர்த்துட்டேன். ஓகே, எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். ஓகே, வெங்காயம் தக்காளி வேகட்டும். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகட்டும். இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போயிடுச்சு. கரம் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து புதினா சேர்த்துக்கிறேன்.
ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். புதினாலாம் நல்லா வதங்கட்டும். புதினாலாம் வதங்கிருச்சு. இப்போது மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்க போகிறேன். இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, தயிர் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகே, இப்போ சிக்கனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. மசாலா எல்லாமே உள்ளே இறங்கி ஜூஸியாக இருக்குது இப்போ சிக்கனு. இந்த ஸ்டேஜில் நான் ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஓகே, இந்த ஸ்டேஜில் இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணுறப்ப காட்டலை, அந்த கிளிப்பு மிஸ் ஆயிடுச்சு. இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு, நமக்கு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இப்போ நம்ம பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னோடய ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடலாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.